புதிய உலகம் நாம் படைப்போம். இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். புதிய உலகம் நாம் படைப்போம். இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
கோவை மண்டலத்தினுடைய செயலாளர் முனைவர் ஏ பாலசுப்ரமணியம் அவர்களை ரத்தின சுருக்கமாக வாழ்த்துரை நல்க உங்கள் கரகோஷத்துடன் அன்புடன் அழைக்கின்றோம்.
இனியதொரு மாலை பொழுதில் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முப்பெரும் விழாவாகவும் 3 தினங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விழா கல்வி காவலர், மனிதநேய பண்பாளர், நீதி அரசர் துரை விஜயரங்கநாத பல்லவர் ஐயா அவர்களின் 24ஆம் ஆண்டு நினைவு நாள் விழா. எண்ணத்தில் எழுமாற்றம் புரட்சினாலும் எழுத்தினிலும் பேச்சினிலும் அதனை காண்போம். பன்னாட்டு பெர்னாட் ஷா புளோட்டோலிங்கன் விரும்புகளில் காரல் மார்க்ஸ் விட்மன் ரூசோ கன்னத்தை ஈவேரா காந்தி அண்ணா கர்த்தநிலை வள்ளுவர் புரட்சி வாழ்க. இப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் நாம் வாழாவிட்டாலும் வருங்கால இந்தியா இளைஞர்கள் என்ற சொல்லுக்கு நிகராக வலம் வரக்கூடிய இந்த சமுதாயத்தில் இளைஞர்களையும் மற்றும் சாதனையாளர்களையும் ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களின் இந்த நினைவு நாளில் இப்படிப்பட்ட மேடைகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர் கவிஞர்கள், பேராசிரியர்கள், முக்கியஸ்தர்கள், மக்கள் போற்றும் மேடைகளாக இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட தலைவர்கள் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாமும் வாழ்கின்றோம் என்று நினைக்கும் போது உண்மையிலேயே பெருமையாக இருக்கிறது. இந்த விழாவில் எனக்கும் ஒரு வாய்ப்பளித்து வாழ்த்துரை வழங்குவதற்காக எம்மை அழைத்ததற்காக மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கு நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். தாயின் கருவறையிலிருந்து ஈன்றெடுக்கும் குழந்தை கூட தன் தாய் இறந்தாலும் பரவாயில்லை என்று நெஞ்சுக்குழியை எட்டி உதைத்துவிட்டு சாதனை படைப்பதற்காக அந்த சமுதாயத்தில் பிறக்கிறது. அந்த குழந்தை கேட்கும் முதல் ஓசை தாலாட்டு. அந்த தாலாட்டு நினைவுகள் என்ற முதல் நூலை அழகாகவும் அற்புதமாகவும் வெளியிட்ட அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குழந்தை பருவம் இருந்து மங்கையாக இருந்தாலும் சரி, ஆடவராக இருந்தாலும் சரி, ஆடவனை கண்டால் மங்கைக்கு அழகாக தெரிவார், மங்கையை கண்டால் ஆடவனுக்கு அழகாக தெரிவார்கள். அந்த பருவத்திலே அழகாக இரண்டாவது ஒரு கவிதை கவிதையாகிறேன். அந்த இரண்டாவது கவிதை தந்த அண்ணன் செல்வராஜுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்றாவது மலர். ஒரு மனிதன் முழுமையடைந்து வாழ்க்கை என்னும் பாதையில் அடியெடுத்து வைக்கும் போது பல சாதனைகளை படிக்க வேண்டும், சந்ததிகளை கடந்து செல்ல வேண்டும் என்று ஒரு மனிதனுக்கு பிறந்தது முதல் இறக்கும் தருவாயில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று எடுத்துக்காட்டாக மற்றும் சாதனையாளர்கள் ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களின் இந்த நினைவு நாளில் இப்படிப்பட்ட மேடைகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர் கவிஞர்கள், பேராசிரியர்கள், முக்கியஸ்தர்கள், மக்கள் போற்றும் மேடைகளாக இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட தலைவர்கள் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாமும் வாழ்கின்றோம் என்று நினைக்கும் போது உண்மையிலேயே பெருமையாக இருக்கிறது. இந்த விழாவில் எனக்கும் ஒரு வாய்ப்பளித்து வாழ்த்துரை வழங்குவதற்காக எம்மை அழைத்ததற்காக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கு நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். தாயின் கருவறையிலிருந்து ஈன்றெடுக்கும் குழந்தை கூட தன் தாய் இறந்தாலும் பரவாயில்லை என்று நெஞ்சுக்குழியை எட்டி உதைத்துவிட்டு சாதனை படைப்பதற்காக அந்த சமுதாயத்தில் பிறக்கிறது. அந்த குழந்தை கேட்கும் முதல் ஓசை தாலாட்டு. அந்த தாலாட்டு நினைவுகள் என்ற முதல் நூலை அழகாகவும் அற்புதமாகவும் வெளியிட்ட அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குழந்தை பருவம் இருந்து மங்கையாக இருந்தாலும் சரி, ஆடவராக இருந்தாலும் சரி, ஆடவனை கண்டால் மங்கைக்கு அழகாக தெரிவார், மங்கையை கண்டால் ஆடவனுக்கு அழகாக தெரிவார்கள். அந்த பருவத்திலே அழகாக இரண்டாவது ஒரு கவிதை கவிதையாகிறேன். அந்த இரண்டாவது கவிதை தந்த அண்ணன் செல்வராஜுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்றாவது மலர். ஒரு மனிதன் முழுமையடைந்து வாழ்க்கை என்னும் பாதையில் அடியெடுத்து வைக்கும் போது பல சாதனைகளை படிக்க வேண்டும், சந்ததிகளை கடந்து செல்ல வேண்டும் என்று ஒரு மனிதனுக்கு பிறந்தது முதல் இறக்கும் தருவாயில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று எடுத்துக்காட்டாக மூன்றாவது மலராக மனிதம் என்ற மலரை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த மூன்று மலரையும் வெளியிட்டு தான் பிறந்த மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய செல்வராஜன் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்த நமது பல்லவராய குடும்பத்திற்கும் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் இருக்கக்கூடிய சுற்றுலாளர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, அந்த மூன்று மலர்கள் மட்டுமல்லாமல் வரக்கூடிய காலங்களில் இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய, இந்த சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய நாவல்களாக இருக்கட்டும், உங்களின் முன்னேற்ற பாதைகளில் பூக்களாய் எங்களுடைய புன்னைகள் மலர்வது போல் உங்கள் முத்துக்கான எழுத்துக்களை நீங்கள் பதித்து மலர்களாக வெளியிடும் போது கண்டிப்பாக எங்களுடைய சர்வதேச உரிமை களத்தின் சார்பாகவும் ரைட்ஸ் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் சார்பாகவும் மற்றும் ஏனைய தலைவர்களின் சார்பாகவும் கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையின் முன்னேற்ற புத்தகத்தில் எங்களுடைய பயணம் உங்களுடன் சேர்ந்து இருக்கும் என்று இந்த இனிய ஒரு நல்ல நேரத்தில் கூறிக்கொண்டு, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் பல தலைமுறை, வாழ்வது நாமாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளை வாழ வைப்பது பாரம்பரியமாக இருக்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. தற்பொழுது மீண்டும்.
நீ படிச்ச கவிஞனாக வேண்டும் என்று நான் கோவிலிலே வேண்டிக்கிட்டேன் இன்று. நீ படிச்ச கவிஞனாக வேண்டும் என்று நான் கோவிலிலே வேண்டிக்கிட்டேன் இன்று. நான் பட்டிக்காட்டில் பூத்து வந்த ரோசா, நீ பாவையத்தான் மறக்கலாமா ராசா?